அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Veerapathiran Vlogs YouTube channel. நண்பர்களே, தொடர்ந்து மழை பெய்த காரணத்தினால் நண்பர்களே, குற்றாலத்தில் பார்த்தீங்கன்னா நண்பர்களே வெள்ளம் வந்து பெருக்கெடுத்து வந்துட்டுருக்கு. அந்த நிகழ்வை நான் இப்போ பார்த்துட்ருக்கோம் நண்பர்களே.
தம்பி வா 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 டக்குனு.
சுற்றுலா பயணிகள் நண்பர்களே குளித்து கொண்டிருக்கும்போது திடீர்னு வந்து குற்றால அருவியில் வந்து வெள்ளம் வந்ததுனால அங்கிருந்து தலை தெறிக்க ஓடி வர்ற அந்த காட்சியை தான் நண்பர்களே நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த வெள்ளப்பெருக்கில் நண்பர்களே 15 மதிக்கத்தக்க இளைஞர் ஒருத்தர் இறந்து போயிட்டார் நண்பர்களே. இந்த மாதிரி இழப்பு ஏற்படாமல் இருக்க நண்பர்களே, மழைக்காலங்களில் நண்பர்களே நம்ம வந்து சுற்றுலா செல்லும்போது மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டும் நண்பர்களே.
அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா அங்கே.
அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க.